எங்கள் அம்மா என்னவோ வா வான்னாங்க, என்னன்னு தெரில. இப்போ பாரு, என் பேக்கில் படுத்துக்கின்னு. ஏய் என்ன பண்ணிட்டு இருக்கிற? என் பேக்குடா அது. ஏய் வாலு, நீ எதுக்கு பேக்கில் படுத்துட்டு இருக்கிற? வெளில வா நீ, பேக் விட்டு வெளில வா நீ. ஏய் வெளில வா நீ, வா. ஆ ஆ ஏய் கையை பிடிச்சி கடிக்குதுமா அம்மா, அம்மா கடிக்குதுமா அந்த பையன். ஏய் நீ இவன் வந்துட்டான்ப்பா. அவனே நான் இதில் பேக்கில் படுக்க விட மாட்டேன், நீ பேக்குள்ளே போய் படுத்துட்டு இருக்கிற. ஏய் வெளில வா. நீ எப்படி நல்லா படுத்துன்னு. பேக் விட்டு. என்னடா சின்னி, உனக்கே இல்லையா பேகு?
என்னன்னு கேளு, என்னன்னு கேளு கிட்ட.
போறான் அவன் கோச்சிக்கினான். எனக்கே கொடுத்ததில்ல இந்த பேகு, இந்த பிள்ளைக்கு வந்தோடனே இந்த பிள்ளைக்கு குத்துறாங்க. இந்த குட்டி பூனை எனக்கு கிடச்சிதா, நான் தூக்கிட்டு வந்துட்டேன் வீட்டுக்கு. இப்போ வந்து ஒரு 3 நாள் ஆகுது. ஓவராக விளையாட்டான விளையாட்டு பண்ணுது. வெளில வா, நான் வேறு கிளாஸுக்கு போகணும். இன்னைக்கு நாங்கள் ட்ரேட் ஃபேர் போகிறோமா, அங்கே ஸ்டாலின் சார் வராரு, அதுக்காக தான் போகிறேன் நான். ஏபி சரி சரி நீ வெளில வா, நீ வா. ஏய் வெளில வா, வா. ஏய் வா வெளில வா, வா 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 வா.
அது பேர் எலக்ட்ரா.
ஆமாம், எலக்ட்ரான் பேர் வச்சதோ போதும், குடுகுடுன்னு வருது, குடுகுடுன்னு வருது, ஓலு ஓலு இருக்குது.
கரண்ட் மாதிரி ஆயிடுச்சு,
ஏய் ஏய் கலர் பாருங்க நல்லா.
கரண்ட் மாதிரி ஆயிடுச்சு.
ஏய் வெளில வா, ஏன் கடிச்சிச்சு.
சரி வா வா, அக்கா டைம் ஆகுது, காலேஜ் போகணும் வா. குத்துக்கால் குத்துக்கால். ஏய் ஏய்
ஏய் ஏய் ஏய்
வெளில வா, நீ
ஏய்
வேற வேலை இல்லையா உனக்கு? வா போலாம்.
அம்மா, நான் டூர் போகும்போது எங்கேயாச்சும் சூட் கேஸ்குள்ளே எகிரி காந்துக்க போதுமா,
வேண்டாம் வேண்டாம், அப்புறம் குளிரும் குளிரும். ம்
அப்புறம் ஜர்க்கின் தான் இதுக்கு ஒன்று போட்டு ஒன்றும் இந்த கட். சரி நான் கிளம்புறேன், பை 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 பை.
என்ன கடிக்குது? நான் பிடிச்சிட்டு இருக்கிறேன்.
சரிம்மா, பைம்மா.